ஒருங்கிணைந்த பண்ணையை வச்சிருக்கிறோம், இன்டகிரேட்டட் ஃபார்ம் அப்படின்னு சொல்ல போனா என்னென்னலாம் நம்ம இந்த இன்டகிரேட் ஃபார்ம்ல வச்சிருக்கிறோங்க?
ஆமாங்க. நாங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாடு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஆடு, கோழி, நாய்ங்க, நாலுமே இருக்குங்க.
ஓகே, நாலுமே பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொன்றா ஆட் பண்ணிட்டே இருக்கீங்க.
ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வந்தாங்க, ஆட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாடு தான் வச்சிருந்தீங்க இல்லையா?
ஃபர்ஸ்ட் மாடு தான் வச்சுருந்தேங்க.
ஓகே ஓகே. நம்மகிட்ட எவ்வளோ மாடுங்கண்ணா இருக்குங்க?
மாடு இப்போ பத்து இருக்குங்க. ஏன் ரெண்டு இருந்துச்சு, ரெண்டுல இருந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி பத்து கொண்டு வந்தாச்சுங்க.
ஓகே ஓகே ஓகே. என்னென்ன வெரைட்டி மாடுல வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட எல்லாமே ஜெர்சி, ஹச்எஃப் மோஸ்ட்லி நான் வாங்க மாட்டேங்க, ஜெர்சி தான் வச்சிருக்கேங்க.
ஓகே ஓகே.
ப்ளஸ் நாட்டு மாடு, எருமை இருக்குங்க.
எருமை இருக்கு. மாடுன்னு வரும்போது இது, அப்புறம் ஆடுன்னு வரும்போது என்ன ஆடுன்னு வச்சிருக்கோம் நம்ம?
இதுங்க ஆடு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் வெள்ளாடு மட்டன் யூனிட்டுக்காக வாங்கியிருந்தேன் கடாயி.
ஓகே,
அதில் பெரிய அளவு ப்ராஃபிட் இல்லாதனால டைரெக்டாக செம்மறிக்கு மாறிட்டுங்க. அது மட்டன் யூனிட் பண்ணிட்டு இருக்குங்க.
செம்மறி வந்து. Okay, super super.
அது ஸ்டார்டிங்கில் முப்பது ஆட்டில் ஆரம்பிச்சு இப்போ இரநூறு ஆடு வச்சிருக்கேங்க.
Okay
கோழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழியும் ப்ளஸ் கடகநாத் வச்சிருக்கேங்க.
ஓகே.
ரெண்டுமே வந்து முட்டை பர்பஸ்க்காக வச்சிருக்கேங்க. ப்ரீடிங் பண்றது இல்லைங்க, முட்டை பர்பஸ்க்காக வச்சிருக்கேங்க.
ம் ம்
சேல்ஸும் பண்ணிட்டு இருக்கேங்க.
சேல்ஸும் பண்ணுறோம்.
ரெகுலராக சேல்ஸ் இங்கேயே இப்போ நமக்கு சேல்ஸ் ஆயிருங்க.
இங்கே இருக்கிறோம்.
நாய் இனங்கள்ல பார்த்தீங்கன்னா ஜெர்மன் செப்பேடு வச்சிருக்கேங்க, சிப்பிப்பாறை வச்சிருக்கேங்க. நம்ம நாட்டுல Maximum இப்போ இருக்கிற சிப்பிப்பாறை தான் அதிகமாக இருக்குங்க.
சிப்பி வரும். Okay okay.
மொத்தம் ஏழு நாய் இருக்குங்க, ஏழு நாய் இருக்குங்க.
ஏழு நாய் வச்சுருக்கோம்.